வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மண்டல, மாவட்ட IT wing செயலாளர்களின் பயிற்சி மற்றும் ஆலோசனை கூட்டம் பொள்ளாச்சியில் மாநில IT wing செயலாளர் பாலாஜி அருண்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாநகராட்சி கிழக்கு மண்டலம் பெரிய வீதி நீலிக்கோணம்பாளையம் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற கலைஞரின் வருமுன் காப்போம் சிறப்பு மருத்துவ முகாமினை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் ஐஏஎஸ் அவர்கள் முன்னிலையில் மேயர் கல்பனா அவர்கள் தொடங்கி வைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கான ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார். K M D K Kovai கிழக்கு மாநகர செயலாளர் ஆர் எஸ் தனபால் கலந்து கொண்டார். சீனா மற்றும் பிரான்ஸ் இணைந்து உருவாக்கிய செயற்கைக்கோளை கொண்டு சென்ற சீன ராக்கெட்டின் ஒரு பகுதி குடியிருப்பு பகுதியில் விழுந்து வெடித்தது. பிரான்சில் இருபது ஆண்டுகளாக தனக்கு எந்த வேலையும் கொடுக்காமல் முழு சம்பளத்தையும் கொடுத்து வருவதாக தான் பணிபுரியும் நிறுவனம் மீது வழக்கு தொடர்ந்த மாற்றுத்திறனாளி பெண். எபிலெப்சி நோயால் பாதிக்கப்பட்டுள்ள இவருக்கு உடலின் ஒரு பகுதி செயலிழந்துள்ளது. இதனால் தனக்கு பணி ஏதும் கொடுக்காமல் தானாகவே வேலையை விட்டு விலக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளுவதாக அப்பெண் குற்றம் சாட்டியுள்ளார். இளநிலை நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டிய அவசியமில்லை என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். அரபிக்கடலில் மூன்று மீட்டர் உயரத்திற்கு அலை எழும் என எச்சரிக்கை. கன்னியாகுமரியில் முட்டம் மற்றும் லெமூர் கடற்கரைக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை. மீண்டும் பயன்படுத்தக்கூடிய தரையிறங்கும் ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக முடிந்துள்ளது. தரையிறங்கும் சோதனையில் ஏற்கனவே இரண்டு முறை வெற்றியடைந்த நிலையில் மூன்றாவது முறையாகவும் வெற்றி கிட்டியுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்திய பிறகு துப்பாக்கி உரிமத்திற்காக விண்ணப்பித்த நாற்பத்தி இரண்டாயிரம் இஸ்ரேல் பெண்கள். தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு ஃபைவ் ஜி சேவை வழங்கப்படும். ஃபைவ் ஜி அறிமுகம் செய்த பிறகு B S N L வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும். ஃபோர் ஜி சேவை அடுத்த ஆறு மாதத்திற்குள் தமிழ்நாடு முழுவதும் கிடைக்கும் என B S N L Tamil Nadu வட்ட தலைமை பொது மேலாளர் வெங்கடேஸ்வரலு தெரிவித்துள்ளார். எலான் மஸ்கின் குழந்தைகளின் எண்ணிக்கை பதினொன்றாக உயர்வு. எலான் மஸ்க் தனது நிறுவன ஊழியரான காதலி மூலம் பதினொன்றாவது குழந்தையை பெற்றிருப்பதாக தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.